ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ரங்கம்பாளையமில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது கிழக்கு பார்த்த சைட்டு அண்ட் கிழக்கு பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் எடுத்திருக்காங்க நல்ல ஒரு பெரிய போர்ட்டிக்கும் அலாட் பண்ணியிருக்காங்க இந்த இடமும் நல்ல பெரிய சைட்டு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி லேண்ட் ஏரியாவில் நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி இந்த ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா டென் இயர்ஸ் ஆகுது பேக் சைடு பார்த்தோம்னா ஒரு சின்ன கார்டன் ஏரியா இருக்கு இது மொத்தம் ஃபோர் பிஹெச்கே ஹவுஸ் ஹவுஸ் நல்லா நீட்டாக இருக்கு நல்லா ஒரு குட் கண்டிஷனில் இருக்கு ஹவுஸு இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு கோடியே இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க நெகோஷியபிள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க